Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
புதுசாக ஒரு லேப்டாப்பை ஆன்லைனில் வாங்குறீங்க. ஸோ அந்த லேப்டாப்க்கு சில ப்ரொடக்ஷனும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, வாரண்டி இருக்குது, minimum 1 year to up to 3 years based on அந்த கம்பெனி. பட் அந்த வாரண்டி நிலுவையில் இருக்கும் பொழுதே ஒரு ப்ராப்ளம் ஏற்படுது. நீங்கள் அந்த பர்டிகுலர் சர்வீஸ் டீமை கால் பண்ணுறீங்க, ஆத்தரைஸ்டு பர்சனை. அவங்க உங்களுக்கு ப்ராப்பராக சர்வீஸ் வழங்க மாட்டுறாங்க. இதுக்கு வழக்கு தொடரலாமா, இழப்பீடு கேட்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வழக்கு தொடரலாம், இழப்பீடும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு வழக்கை உதாரணமாக சொல்கிறேன். அங்கே இதே மாதிரியே ஒரு சம்பவம் நடக்குது. அந்த பர்சன் வழக்கை தொடராரு. ஸோ அவருடைய வழக்கு என்ன, அந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன பிட்டிஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அண்ட் then opposite party என்ன சொல்கிறாங்க, வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் என்ன அப்சர்வேஷன் பண்ணுறாரு, அண்ட் then வந்து அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் என்ன கிடச்சிருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஒருவேளை இந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் அதுக்கு என்ன மாதிரி அப்ரோச் பண்ணலான்றதை டீட்டெயில்ஸையும் வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த பர்டிகுலர் கம்ப்ளைண்டர் என்ன கேஸை ஃபைல் பண்ணுறாருன்னா, இந்த கம்ப்ளைண்டர் ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட் நிறுவனத்தின் மூலியமாக மார்க்யூன்ற லேப்டாப்பை வாங்குறாரு. அண்ட் then வந்து எப்பவுமே நீங்கள் ஆன்லைனில் ஒரு பொருளை வாங்கும்போது அந்த பர்டிகுலர் பொருளை ஒரு பர்டிகுலர் தேர்ட் பார்ட்டி செல்லர் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ஃப்ளிப்கார்ட், அமேசான் போன்ற இணையதளங்கள் ஒரு அந்த வாடிக்கையாளரையும் அந்த செல்லரையும் இன்டர் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மீடியேட் தளமாக சில பொருட்களுக்கு இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு செயலியாக அந்த பர்டிகுலர் தளம் வந்து அமையும். அந்த மாதிரி வந்து இந்த பர்சன் அந்த செல்லர்கிட்ட இருந்து லேப்டாப் வாங்குறாரு. அந்த லேப்டாப் வாங்கும்போது 1 இயர் வாரண்டி கொடுக்கப்படுது. மேலும் அடிஷ்னல் 2 இயர்ஸ் வாரண்டி வேணும்னா அதுக்கு தனியாக 1000 ரூபாய் பே பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது வேற ஒரு செல்லர் கொடுக்குறாங்க. இந்த கம்ப்ளைண்டர் வந்து லேப்டாப்பை வாங்கும்போது அந்த லேப்டாப்போடு சேர்த்து இந்த அடிஷ்னல் ப்ரொடெக்ஷனையும் வாங்குறாரு. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டில் ஆப்போசிட் பார்ட்டியாக 3 பேர் வராங்க. So first party Flipkart, and then second party அந்த செல்லர். ஸோ தேர்ட் பார்ட்டியாக அந்த ப்ராடக்டை இவங்களுக்கு விற்ற அந்த பர்சன். அண்ட் தேர்ட் பர்சனாக அடிஷ்னல் ப்ரொடெக்ஷன் வாங்கியிருக்க அந்த நிறுவனம் இவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கணும். ஆக்சுவலாக after the warranty period 2 years வந்து ஃபுல் ப்ரொடெக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பர்சன் மூணாவது ஆப்போசிட் பர்சனாக வராரு. ஸோ மொத்தம் 3 பேர் கொண்ட ஆப்போசிட் டீமாக இந்த பர்டிகுலர் வழக்கில் வராங்க. ஸோ இந்த பர்டிகுலர் லேப்டாப்பை 40,000 ரூபாய் கொடுத்து பேமெண்ட் பண்ணி கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்குறாங்க. அதுக்கான ரெசிப்ட் இந்த பிட்டிஷனர்கிட்ட இருக்குது. 1000 ரூபாய் கொடுத்து லேப்டாப்பை கம்ப்ளீட் ப்ரொடக்ஷன் 2 இயர்ஸ்க்கு வாங்குறாரு. ஸோ தேர்ட் ஆப்போசிட் பார்ட்டி கிட்ட இருந்து அதுக்கான ரெசிப்ட் இவர்கிட்ட இருக்குது. இவர் வாங்கி கரெக்டாக 11 மாதங்களில் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ஏற்படுது. டிஃபெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா showing not booting, laptop boot ஆக மாட்டேங்குது. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டை இமீடியட்டாக அந்த செகண்ட் அண்ட் தேர்ட் ஆப்போசிட் பார்ட்டிக்கு இன்டிமேட் பண்ணுறாரு த்ரூ ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர் மூலியமாக. அந்த authorise service centre over the phone call பண்ணுறாங்க, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அண்ட் then வந்து இமெயில் சென்ட் பண்ணுறாங்க, இமெயிலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஈவன் மல்டிபிள் ஃபாலோ அப் பண்ணும்போது ஃபைனலாக அவங்க அந்த இமெயிலுக்கு ஒரு அப்பாலஜிஸ் கேட்டு ஒரு பர்சனை சென்ட் பண்ணுறாங்க. பட் அந்த இன்ஜினியர் வந்து அந்த லேப்டாப்பை ரெடி பண்ணும்போது அவரால் சரி பண்ண முடியல. ஸோ அகெயின் வந்து அந்த particular service centre 48 hours time கேட்குறாங்க. பட் ஆஃப்டர் 48 ஹவர்ஸ் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இவங்க அந்த பர்டிகுலர் நிறுவனத்தோட கிரேவன்சஸ் தளத்தில் டாக்குமெண்ட் ஃபில் பண்ணுறாங்க, மல்டிபிள் டைம் கால் பண்ணுறாங்க, இமெயில் அனுப்புகிறாங்க, வாட்ஸ்அப் பண்ணுறாங்க. எல்லா வகையிலும் அவங்கள சர்ச் பண்ண ட்ரை பண்ணி எந்த ஒரு ப்ராப்ளமும் யாருமே வந்து அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலை. ஈவன் இந்த லேப்டாப் ஸ்டில் வாரண்டி பீரியடில் இருக்குது, அடிஷ்னல் ப்ரொடக்ஷன் வேறு வாங்கியிருக்காங்க. அண்ட் then வந்து மேல் அதிகாரிக்கு எஸ்கலேட் பண்ணுறாங்க அவங்களுடைய அந்த ஆத்தரைஸ்டு பர்சன், யாருமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணல. So negligence manner and then வந்து அவங்க ஃபர்தராக எந்த ஒரு நெசசரி ஸ்டெப்ஸும் எடுக்கலைன்றதை இவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஸோ ஃபைனலாக கண்டிப்பாக இந்த டீம் வந்து ஒரு நெக்லிஜென்சி சர்வீஸ் அண்ட் then வந்து அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுறாங்க. இதனால் வந்து நம்ம ரிப்பீட்டடாக ஒரு தேவையை வந்து கேட்கும்போது சர்வீஸ் இம்ப்ராப்பராக கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாத காரணத்தினால லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்களுக்கு ஏற்பட்ட ஃபிசிக்கல் அண்ட் then mental டார்ச்சருக்கு இழப்பீடு கேட்குறாங்க. அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஸோ இதை பேஸ் பண்ணி நீதிமன்றத்துக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்களை பெட்டிஷனாக டைப் பண்ணி சமர்ப்பிக்கிறாங்க. ஸோ நீதிபதி அவர்கள் வேணுகோபா முன்னிலையில் இந்த பர்டிகுலர் வழக்கு விசாரணைக்கு வருது. ஸோ ஆப்போசிட் பார்ட்டி அவங்க ப்ராப்பராக சர்வீஸ் கொடுத்தாச்சு, பட் இவங்க வந்து மல்டிபிள் டைம் வந்து ப்ராப்ளம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எங்களுடைய தவறு இல்லை, நாங்கள் வந்து பண்ணுறோம்னு சொல்லி அவங்களோட அலிகேஷனை டினை பண்ணுறாங்க. இதை விசாரித்த நீதிபதி அவர்கள் அண்ட் then வந்து இந்த பிட்டிஷனர் கொடுத்த ப்ராப்பரான இமெயில் ப்ரூஃப், அண்ட் then வந்து phone call records, and then அவங்க கொடுத்துருக்க அந்த பில் எல்லாமே செக் பண்ணி பார்த்து ஆப்போசிட் பார்ட்டி நிச்சயமாக டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஆப்போசிட் பார்ட்டி 2 and 3 Flipkart நிறுவனத்தில் அவங்க வந்து ஜஸ்ட் வந்து இந்த பர்டிகுலர் வழக்கில் இணையதளமாக செயல்பட்டதுனால அந்த ப்ராடக்டை செல் பண்ண அண்ட் then வந்து அடிஷ்னல் ப்ரொடெக்ஷன் வாங்கின அந்த ரெண்டு நிறுவனத்தின் மீது டிஃபிஷியன்சி சர்வீஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அந்த லேப்டாப்புக்கு உரிய நேரத்தில் இவங்க சர்வீஸ் பண்ணாததுனால ஒரு ஒரு நபரும் தனிப்பட்ட முறையில் 6,500 ரூபாய் பே பண்ணணும் கம்ப்ளைண்ட் இருக்குது. மேலும் அவங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக 30,000 ரூபாய் பே பண்ணணும். இந்த வழக்கு செலவுக்காக 5,000 ரூபாய் பே பண்ணணும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வழக்கு மூலிமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை நேர்லேயோ ஒரு ப்ராடக்டை வாங்குறீங்க, அந்த ப்ராடக்ட்டுக்கு முக்கியமான சில விஷயங்கள் நீங்கள் என்னெல்லாம் வச்சுருக்கணும்னா, ப்ராடக்ட் வாங்கினதுக்கான பில், அந்த ப்ராடக்ட்கான வாரண்டி கார்டு, நீங்கள் எந்த விதத்தில் பே பண்ணியிருக்கீங்களோ அதற்கான அத்தாட்சி, அவங்க கொடுத்த ரெசிப்ட், இது எல்லாமே நீங்கள் ஒரு வழக்கை பதிவு செய்கிறீங்கன்னா ஸோ முதன்மையான சில விஷயங்கள் இந்த எவிடன்ஸ் வந்து எப்பவுமே உங்ககிட்ட இருக்கணும். ஸோ இது இல்லாமல் ஒரு வழக்கை நீங்கள் தொடர்றதுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டை வந்து நீங்கள் டீல் பண்ணணும். இந்த மாதிரி வந்து சர்வீஸ் சென்டருக்கு கால் பண்ணுறது, அந்த பர்டிகுலர் எஸ்கலேஷன் முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது, இது மூலிமா எந்த நிவர்த்தியும் கிடைக்கல, உங்களுக்கு வந்து கிரேவன்சஸ் ஃபில் பண்ணியும் உங்களுக்கு ப்ராப்பரான இன்டிமேஷன் இல்லைன்றப்ப நீங்கள் வந்து த்ரூ ரிட்டர்னில் வந்து சப்மிட் பண்ணணும். எதர் இமெயில் நீங்கள் பண்ணியிருக்கலாம், இந்த மொத்த இன்ஃபர்மேஷன் ஸ்டேட் பண்ணி. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு லெட்டர் வந்து ரெப்ரசன்டேஷன் லெட்டர் கொடுக்கலாம். ஸோ ரெண்டுமே இல்லை, நீங்கள் வந்து டேரெக்டாக லீகல் நோட்டீஸ் கொடுக்குறேன்னு சொன்னாலும் டேரெக்டாக லீகல் நோட்டீஸை நீங்கள் அனுப்பலாம். ஸோ இந்த பர்டிகுலர் நோட்டீஸ்க்கு அவங்க உங்கள் ரெக்டிஃபிகேஷனை செய்கிறேன்னு சொல்லிட்டா நீங்கள் நீதிமன்றம் போகணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை அவங்க ரெஸ்பான்ஸே பண்ணலை, இல்லை கொடுத்துருக்க ரெஸ்பான்சஸ் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லைன்னு சொன்னால் இந்த ஆதாரங்களை பேஸ் பண்ணி வழக்கு தொடரலாம். ஸோ உங்கள் கிட்ட இருக்க எவிடன்ஸ் ப்ராப்பராக இருந்தால் உங்கள் சைடு நிதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வேறு எதாவது கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.